விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டது குறித்து இன்று நேரில் ஆஜராகி விளக்கம் அளிக்குமாறு indigo தலைமை செயல் அதிகாரிக்கு சிவில் விமான போக்குவரத்து இயக்குநரகம் சம்மன் அனுப்பியுள்ளது. விமானிகள் மற்றும் ஊழியர்களின் பணி நேரம் குறித்த புதிய விதிமுறைகளை அமல்படுத்துவது தொடர்பான திட்டமிடல் குறைபாடுகளால் indigo நிறுவனத்தின் சேவைகள் பாதிக்கப்பட்டதாகவும் தெரியவந்துள்ளது. நெருக்கடியில் சிக்கியுள்ள indigo நேற்று பெங்களூரு விமான நிலையத்தில் இருந்து அறுபது விமானங்களை ரத்து செய்தது. முப்பத்தி இரண்டு விமானங்களின் வருகை மற்றும் இருபத்தெட்டு விமானங்களின் புறப்பாடு ரத்து செய்யப்பட்டன. இந்தியா முழுவதும் indigo விமான சேவைகள் கடந்த பத்து நாட்களாக ஆயிரக்கணக்கான விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டன. இதனால் லட்சக்கணக்கான பயணிகள் அவதி அடைந்தனர். இந்நிலையில் இண்டிகோவின் அண்மைக்கால செயல்பாடுகள் குறித்த தரவுகளுடன் இன்று நேரில் ஆஜராக விரிவான அறிக்கையை சமர்ப்பிக்குமாறு indigo தலைமை செயலதிகாரி பீட்டர் எல்பர்ஸுக்கு சிவில் விமான போக்குவரத்து இயக்குநரகம் சம்மன் அனுப்பியுள்ளது. indigo நிறுவனம் செபிக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில் இவ்விவரம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே விசாரணை தீவிரமடைந்துள்ளதை தொடர்ந்து கடந்த மூன்று முதல் ஐந்தாம் தேதி வரை விமான ரத்தால் பாதிக்கப்பட்ட பயணிகளுக்கு ஐந்தாயிரம் ரூபாய் முதல் பத்தாயிரம் ரூபாய் வரை இழப்பீட்டுக்கான வவுச்சர் வழங்கப்படும் என indigo நிறுவனம் அறிவித்துள்ளது. விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டது குறித்து இன்று நேரில் ஆஜராகி விளக்கம் அளிக்குமாறு indigo தலைமை செயல் அதிகாரிக்கு சிவில் விமான போக்குவரத்து இயக்குநரகம் சம்மன் அனுப்பியுள்ளது. விமானிகள் மற்றும் ஊழியர்களின் பணி நேரம் குறித்த புதிய விதிமுறைகளை அமல்படுத்துவது தொடர்பான திட்டமிடல் குறைபாடுகளால் indigo நிறுவனத்தின் சேவைகள் பாதிக்கப்பட்டதாகவும் தெரியவந்துள்ளது. நெருக்கடியில் சிக்கியுள்ள indigo நேற்று பெங்களூரு விமான நிலையத்தில் இருந்து அறுபது விமானங்களை ரத்து செய்தது. முப்பத்தி இரண்டு விமானங்களின் வருகை மற்றும் இருபத்தெட்டு விமானங்களின் புறப்பாடு ரத்து செய்யப்பட்டன. இந்தியா முழுவதும் indigo விமான சேவைகள் கடந்த பத்து நாட்களாக ஆயிரக்கணக்கான விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டன. இதனால் லட்சக்கணக்கான பயணிகள் அவதி அடைந்தனர். இந்நிலையில் இண்டிகோவின் அண்மைக்கால செயல்பாடுகள் குறித்த தரவுகளுடன் இன்று நேரில் ஆஜராக விரிவான அறிக்கையை சமர்ப்பிக்குமாறு indigo தலைமை செயலதிகாரி பீட்டர் எல்பர்ஸுக்கு சிவில் விமான போக்குவரத்து இயக்குநரகம் சம்மன் அனுப்பியுள்ளது. indigo நிறுவனம் செபிக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில் இவ்விவரம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே விசாரணை தீவிரமடைந்துள்ளதை தொடர்ந்து கடந்த மூன்று முதல் ஐந்தாம் தேதி வரை விமான ரத்தால் பாதிக்கப்பட்ட பயணிகளுக்கு ஐந்தாயிரம் ரூபாய் முதல் பத்தாயிரம் ரூபாய் வரை இழப்பீட்டுக்கான வவுச்சர் வழங்கப்படும் என indigo நிறுவனம் அறிவித்துள்ளது.